சண்டிகர் மேயர் தேர்தலில் முறைகேடு தொடர்பாக உச்சநீதிமன்றம் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், சண்டிகர் மேயர் தேர்தல் தொடர்பாக தற்போது உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய கண்டனம் குறித்து விளக்கமா பதிவு பண்ணுங்க.
சண்டிகர் மாநகராட்சி தேர்தலை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கு தற்போது தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் விசாரணை நடைபெற்று வருகிறது. வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி அமர்வானது தேர்தல் நடத்திய அதிகாரிக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. அதாவது இந்த குறிப்பிட்ட வீடியோக்களை பார்க்கும்போது தேர்தல் அதிகாரி என்பது வாக்குச்சீட்டுகளை செல்லாததாக ஆக்கியுள்ளார் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. தேர்தல் நடத்தும் அதிகாரி இப்படி செய்வது மிக தவறானது, இது ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குவது என்று உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது ஜனநாயகத்தை கொலை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நபர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்ற கருத்தை தற்போது தலைமை நீதிபதி அமர்வு தெரிவித்திருக்கிறது. அதாவது சண்டிகர் மாநகராட்சி தேர்தல் நடத்தும் அதிகாரி வாக்குச்சீட்டுகளில் முறைகேடு செய்து 8 வாக்குகள் செல்லாது என்று அறிவித்து பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவித்திருந்தார். இந்த தேர்தலை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும் என்றுதான் ஆம் ஆத்மி கட்சியானது உச்சநீதிமன்றத்தை அணுகியது. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக அதனுடைய வீடியோ காட்சிகளை பெற்றது. உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வீடியோ காட்சிகளை பார்த்துவிட்டு தற்போது வழக்கு விசாரணையை தொடங்கி இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் தான் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறது. அதாவது மிக மோசடியான முறையில் இந்த தேர்தல் நடத்தப்பட்டிருக்கிறது, ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தேர்தல் நடத்திய அதிகாரி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்ற கருத்தை தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த வாக்குச்சீட்டுகள் அனைத்தையும் பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் பத்திரமாக பாதுகாக்க வேண்டும், வீடியோ காட்சிகளை பாதுகாக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் மாநகராட்சியினுடைய நடவடிக்கைகளுக்கும் தற்போது உச்சநீதிமன்றம் தடை விதித்திருப்பதாக தெரிகிறது. வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
முக்கியமான ஒரு தருணத்தில் உச்சநீதிமன்றம் இத்தகைய கண்டனத்தை இந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் நடைபெற்றுள்ளதற்கு தெரிவித்திருக்கு. இது குறித்து உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.